Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா singapennie serial பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி ரொம்பவே வந்து இக்கட்டான நிலைமையில தான் தள்ளப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். நிறைய இடிபாடுகள்லேருந்து சிக்கி அவங்க எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. ஆனால் ஃபைனலாக இப்போ இவங்க சிக்கிறதுல வந்துட்டு யாருமே காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கம்மிங் எபிசோடில் இதை எடுக்க போகிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் இப்போ வந்து மகேஷ் வந்துட்டு அவங்க ஆனந்தியும் அன்பையும் நம்பி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக மூச்சு விடுற டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து அவங்க தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை ஆனந்திக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே நான் நம்புறேன், அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு இவங்களை நம்பி தான் இருக்காங்க. எப்படியோ தப்பிச்சிட்டாங்க, ஆனால் அதுதான் உண்மை. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே மாற்றுறதுக்கான தருணமும் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனந்திக்கு ரொம்பவே இக்கட்டான நிலைமை. ஏன்னா வந்து அவங்க தலை சுற்றி விழுந்துடுறாங்க ரோட்ல, ஃபைனலாக அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஆனந்தி ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் ரிலாக்ஸ்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்போட அம்மா வந்து மீட் பண்ணுறாங்க. அன்போட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆனந்தி நீயும் அன்பு வந்துட்டு சேர்ந்து இருக்கிறது இந்த மாதிரி சகஜமா இருக்கிறதெல்லாம் விட்டுருங்கம்மா, ஏன்னா உனக்கும் அவனுக்கும் வந்து செட்டே ஆகாது, அந்த மாதிரி தான் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தை வந்து அவங்க அம்மா வாயிலேருந்து வந்தவொடனே ஆனந்திக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம ரொம்ப ஷாக்கிங்கா இருக்காங்க. அந்த வேதனையிலே அவங்க சைக்கிள் ஓட்டிட்டு போறாங்க. அதை நினைச்சு வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து இன்னொரு காரணத்துக்காகவும் வந்துட்டு தான் மயங்கியும் விழுகிறாங்கன்னே சொல்லலாம். அவங்க திடீர்னு மயங்கி விழுகிற தருணத்துல வந்து அவங்க அண்ணா வந்து ரோட்ல பார்த்துடுறாரு. பார்த்துட்டு ஓடி வந்து ஆனந்தின்னு சொல்லி கத்திட்டு அவங்கள தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டும் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆனந்தியோட ஹாஸ்டல் மெட்ஸு, அப்புறம் ஹாஸ்டல் வார்டன்ட்டு, அப்புறம் மகேஷ், அன்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆனந்தியை பார்க்க வராங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ட்விஸ்டே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த எபிசோட்ல. என்னன்னா ஆனந்தி வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க சொன்னதுனால மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு வந்து இன்னொரு கஷ்டத்தையும் வந்துட்டு ஏற்படுத்துறதுக்காக தான் வந்து அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னன்னா அன்பு ஆனந்தியும் வந்து எல்லாருமே நம்பிட்டு இருந்தாங்க, அது இல்லை அது பொய் அப்படிங்கிற மாதிரி அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர் வந்து சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷாக்கிங்கா இருக்கும், கண்டிப்பா அன்பு ஆனந்தி தான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஃபைனலா வந்து மித்ராக்கு மட்டும்தான் தெரியும் இது எதுனால அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்பு ஆனந்தி கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க பண்ணனாலதான் அவங்க வந்து அந்த குடோன்லயே அடைக்கப்பட்டாங்கிறது மித்ராக்கு கண்டிப்பா தெரியும். வந்து ஃபைனலா இதையும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுவாங்க அன்பு ஆனந்தியும். அதுக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. அதில் வந்துட்டு ரிப்போர்ட்ல வந்துட்டு நெகட்டிவ் கண்டிப்பா வரதா போகுது.
அப்போ வந்து இவங்களோடது வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆகாது. அப்புறம் யார் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கிளறி அது கொஞ்சம் எபிசோட்ஸ் வந்து ஜாஸ்தியாகவே எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து யார் கண்டிப்பாக மகேஷ் வந்து இதில் இன்வால்வ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மித்ரா தவிர, மித்ராக்கு மட்டும்தான் தெரியும் மகேஷை வந்துட்டு அந்த ரூமில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே தெரியாமல் அவங்க வந்து ஆனந்தியை உள்ளே அனுப்புனது எல்லாமே மித்ராக்கு தான் தெரியும். அதனால வந்துட்டு மித்ரா சொன்னால் மட்டும்தான் வந்துட்டு இந்த டிஎன்ஏ டெஸ்ட் மகேஷோட டிஎன்ஏயும் வச்சு மேட்ச் பண்ண முடியும். ஆனால் இப்போத்துக்கு அந்த பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா மித்ரா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மித்ரா தான் வந்துட்டு மகேஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது சொன்னால் கண்டிப்பாக ஆனந்தியும் மகேஷும் சேர்ந்துருவாங்கங்கிறனால அவங்க சொல்றதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. ஏதோ ஒரு இக்கட்டான நிலமையில ஏதோ ஒரு இதில் வந்துட்டு மகேஷோட டிஎன்ஏவும் அப்புறம் ஆனந்தியோட டிஎன்ஏவும் கண்டிப்பாக வந்து மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ உண்மை தெரிய வந்துச்சுன்னா மகேஷ் கூட தான் ஆனந்தி கல்யாணம் பண்ணுறதாவும் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த மாதிரி நடந்தால் இந்த சீரியல் நல்லா இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.